Mannar மாவட்ட வைத்தியசாலையில் ஆறு நாள் குழந்தையின் தாய் ஏன் சாகடிக்கப்பட்டாள்? வைத்தியர் அர்ச்சுனா இதை பற்றி அறிய அம்மருத்துவமனைக்கு சென்றார். அவர் தனது பாணியில் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வந்துள்ளார். ஆயினும் மருத்துவமனைக்குள் அத்துமீறியதாக அவர் மீது மன்னார் மாவட்ட வைத்தியசாலை நிர்வாகம் போலீசில் முறைப்பாடு கொடுத்துள்ளனர். அர்ச்சுனா நேற்று பகல் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக மன்னாரிலிருந்து சமூக ஊடகவியலாளர்கள் தெரிவித்தனர். அத்துடன் அர்ச்சுனாவும் சமூக ஊடகத்தில் தான் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இன்றும் நாளையும் போலீஸ் காவலில் வைக்கப்படும் நிலை உள்ளதாகவும் நேற்று தெரிவித்துள்ளார். வைத்தியர் அர்ச்சுனா மன்னாரிலிருந்து ஆறு நாள் வயதுள்ள சிசுவின் தாய் ஏன் சாகடிக்கப்பட்டாள் என்பதை பொதுவெளிக்கு அனைவரும் அறியும்படி அறிவித்துள்ளார். அந்த இளம் தாய்க்கு இழைக்கப்பட்ட அநீதியும் கொடுமையும் அதிர்ச்சியையும் கடும் கோபத்தையும் ஏற்படுத்துகிறது. என்ன நடந்தது? மன்னார் மடு பிரதேசத்தில் உள்ள தம்பனைக்குளம் எனும் கிராமத்தைச் சேர்ந்த பெண் சிந்துஜா தனது முதலாவது பிரசவத்தை மன்னார் பொது மாவட்ட வைத்தியசாலையில் பலத்த போராட்டத்தின் பின்னர் சிசேரியன் சத்திர சிகிச்சை மூலம் குழந்தையினை பெற்றுக் கொண்டார். சிந்துஜா பட்டப்படிப்பினை மேற்கொண்டு முடிக்கும் தருவாயில் உள்ள வேளையில் தனது எதிர்கால கனவுகளுடன் தாயாகும் பாக்கியம் பெற்றிருந்தார். வைத்தியசாலையிலிருந்து தாயும் குழந்தையும் சுமூகமாக வெளியேறி தங்களது வீட்டில் தனது தாயாரின் அரவணைப்பில் இருந்த நிலையில் ஐந்தாவது நாள் மட்டில் அசாதாரணமாக பெண்ணுறுப்பின் வழியில் ரத்தம் கசிவதை அவதானித்துள்ளார். மாலை நேரம் நெருங்கும் போது கூடுதலான ரத்தம் வெளியேற தொடங்கிய நிலையில் அசிரத்தையாக இருந்ததை உணர்ந்து தாயாரினதும் மற்றும் உறவினர்களின் வற்புறுத்தலின் முடிவில் ஒன்று ஒன்பது ஒன்பது சைபர் ஆம்புலன்ஸ் வண்டியினை வரவழைத்து பிரதேச வைத்தியசாலை முருங்கனிற்கு கொண்டு சென்று அங்கு காலதாமதமாமன்றி மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்டார். தாயார் மிகவும் நம்பிக்கையுடன் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு இரவு இரண்டு மணியளவில் கொண்டு சென்று தனது மகளை விடுதி இலக்கம் ஆறில் அனுமதித்தார். அங்கு கடமையில் இருந்த தாதிகள் கொண்டுவரப்பட்ட நோயாளியை குளியலறைக்கு சென்று ரத்தம் தோய்ந்திருந்த உடுப்புகளை கழுவி வரும்படி பணித்துள்ளனர். அதன்படி கழுவி விட்டு வந்த நோயாளியை கட்டிலில் படுக்க வைத்துவிட்டு ஏதோ ஒரு கருவியை கையில் பொருத்திவிட்டு தங்களது ஓய்வு அறைக்கு சென்று விட்டனராம். தனது மகளிற்கு ஏதாவது பரிகாரம் நடக்கும், வைத்தியர் வருவார் என ஏக்கத்துடன் இருந்த தாய் பொறுக்க முடியாத தாதியர்களின் ஓய்வு அறைக்கு சென்று பார்த்துள்ளார். அங்கு தாதியர்கள் கைத்தொலைபேசியை வைத்து நோண்டிக் கொண்டிருந்ததை அவதானித்தார். தாயார் பொறுத்து கொள்ள முடியாது, மகளின் நிலையை பாருங்கள் என்று அழுத போது தாதியர்கள் அதட்டலான குரலில் கையில் கருவி பொருத்தியுள்ளோம், நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம் என்று தாயாரை விரட்டியுள்ளனர். கையில் பொருத்திய கருவியை கைத்தொலைபேசியில் பார்த்தால் மட்டும் போதுமா, மகளின் உடம்பிலிருந்து வெளியேறும் ரத்தத்தை பார்க்க முடியுமா என்று தாயார் தனக்குத்தானே கூறிக்கொண்டு வந்து மீண்டும் மகளின் கட்டில் அருகில் வந்து கடவுளை வேண்டிக் கொண்டு கையில் மகளின் சிறு குழந்தையையும் வைத்துக் கொண்டு காலை வரையும் இருந்ததாகவும் தாயார் கூறுகிறார்.
காலை ஏழு மணியளவில் புதிய தாதியர்கள் கடமைக்கு வந்ததும் மீண்டும் தாதியர்களிடம் அணுகி தனது மகளின் பரிதாப நிலையை சொல்லி அழுதுள்ளார். நிலைமையினை உணர்ந்த புதிய தாதியர்கள் மீண்டும் மகளை பாத்ரூம் போய் கழுவி விட்டு வரும்படி கூறியுள்ளார்கள். தாயார் மிகவும் கஷ்டப்பட்டு கைத்தாங்களாக மகளை கூட்டிக் கொண்டு சென்று கழுவி விட்டு மீண்டும் கட்டிலடிக்கு வரும் வழியில் மகள் தலை சுற்றுவதாக கூறி திடீரென கீழே விழுந்து விட்டார். இந்த நிலையில் தாயார் போட்ட கூக்குரலில் எல்லோரும் ஓடி வந்து கீழே கிடந்த மகளை தூக்கி கட்டிலில் வளர்த்திருக்கின்றார்கள். பின்பு ஏதோ ஏதோவெல்லாம் செய்தார்கள். காலை ஏழு முப்பது மணியளவில் மூன்று வைத்தியர்கள் அவசர அவசரமாக வந்து மயக்க நிலையில் இருந்த மகளை தள்ளுவண்டிக்கு மாற்றி வைத்து தள்ளுவண்டியை தள்ளிக்கொண்டு ஆபரேஷன் அறைக்குள் கொண்டு சென்றனர். தாயார் மகளின் கைக்குழந்தையுடன் காவல் இருந்ததாகவும் பதினோரு மணியளவில் ஒரு வைத்தியர் வந்து தாயாரை பார்த்து பெரிய ஐயா கதைக்க வரும்படி அழைத்து சென்றுள்ளார். அங்கு பெரிய ஐயா பின்வருமாறு தாயாரிடம் கூறினாராம். அம்மா, உங்கள் மகளிற்கு நிறைய ரத்தம் போய்விட்டது. இப்போது மூச்சு விட முடியாது கஷ்டப்படுகிறார். நாங்கள் குழாய் போட்டு சுவாசிக்க காற்று கொடுக்கின்றோம். இனி அதிதீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப் போகிறோம் என்றாராம். அதற்கு தாயார், நாங்கள் நடுச்சாமத்தில் இங்கு கொண்டு வந்தோம். மகள் மயங்கி விழும் வரை ஏனையா நீங்கள் ஒருத்தரும் வந்து பார்க்கவில்லை என்று கூறி அழுததாகவும் தாயார் கூறுகிறார். அவ்வேளையில் அங்கு வந்த இன்னும் ஒரு டாக்டர் ஏதோ இங்கிலீஷில் பெரிய டாக்டருடன் கதைக்க முறையை அவதானித்த போது ஏதோ விபரீதமாக மாறுவதை தான் உணர்ந்ததாக தாயார் கூறுகிறார். அவ்விடயத்தை விட்டு உடனே டாக்டர்மார் உள்ளே சென்று விட்டனராம். ஏறத்தாழ அரை மணித்தியாலம் கழித்து பெரிய டாக்டர் மீண்டும் வந்த தாயாரிடம் இவ்வாறு கூறினாராம். உங்கள் மகளை போய் பாருங்கள், நாங்கள் என்ன செய்ய முடியும் என்றாராம். தாயார் மிகவும் ஆத்திரப்பட்டு, அட பாவிகளா, எல்லோரும் சேர்ந்து எனது மகளை கொன்று விட்டீர்களா என பத்திரகாளியாக மாறியது மட்டும்தான் செய்யக்கூடியதாக இருந்ததாம். தன் மகளின் உயிர் மீண்டும் வருமா? சிறு கை குழந்தை தன் தாயின் பாலை குடிக்குமா? அதற்கு என்ன பதில்? பணிப்பாளர் வந்து கூறுகிறார், தாய் இறந்ததற்கு காரணம் தெரியாதா? பிணப்பரிசோதனை செய்துவிட்டுத்தான் கண்டுபிடிக்க வேண்டுமா? இது என்ன கதை? எங்களுக்கே தெரியும். ரத்தம் வெளியேறுவதை எப்படி நிற்பாட்டுவது என்று தெரிந்தால் நாங்களே இங்கு கொண்டு வர வேண்டும். இரத்தம் ஓடுவதை நிற்பாட்ட அதை கண்டுபிடிக்க பிணப்பரிசோதனை செய்துதான் கண்டுபிடிக்க வேண்டும் என்றார். வைத்தியசாலை சுடலையாக மாற்றுங்கள். பிணப்பரிசோதனை செய்பவர் உடல் பாகங்களை வெட்டியெடுத்து கொழும்புக்கு அனுப்புவார். அதற்கான பதில்கள் கொழும்பிலிருந்து கடைசி வரை வராது. வரும் வரும் என்று கடைசி வரை கூறி எங்களை இப்படி ஏமாற்றிக் கொண்டிருக்க அலுத்து போய் நாங்களாகவே விலகி செல்வதற்கு செய்யும் தந்திர வேலைகள் தான் என அறியாமல் போவதற்கு மன்னார் காட்டில் வாழும் நரி கூட்டமா அல்லது கழுதை கூட்டமா அல்ல நாங்கள். இவ்விடயம் தொடர்பாக கடந்த நான்கு நாட்களாக நாம் பல்வேறுபட்டவர்களிடம் ஆலோசனை நடத்தியிருந்தோம். அதன் தொகுப்பை இங்கு முன்வைக்கின்றோம். வைத்தியசாலையிலிருந்து பிரசவத்தின் பின் தாய் வீடு திரும்பியிருந்தால் உடனடியாக மேலும் ஐந்து தடவைகள் அடுத்து வரும் பத்து நாட்களுக்குள் பிரதேச குடும்ப நலமாது கள விஜயம் செய்து தாயினதும் சிசுவினதும் சுகாதார நிலைமைகளை அவதானித்து அப்பகுதிக்குரிய சுகாதார வைத்திய அதிகாரிக்கு அறிக்கையிடல் வேண்டும் என கடமை அறிவுறுத்தல் பட்டியல் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. இது நடைமுறைப்படுத்தப்பட்டதா? சிசேரியன் சத்திர சிகிச்சைக்குட்படுத்தப்பட்ட தாய் இரத்தப்பெருக்கு ஏற்பட்டு வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டார். விடுதியில் அனுமதிக்கப்படும் நோயாளரை உடனடியாக கவனித்து அது பற்றி கடமை வைத்தியருக்கு அறிவிக்க வேண்டிய கடமை பொறுப்பினை தாதியர்கள் மேற்கொண்டனரா? எந்த நிலையில் நோயாளர் வருகை தந்தாலும் உடனடியாக அவ்வேளையில் பொறுப்பில் உள்ள வைத்தியருக்கு அறிவிக்க வேண்டும்.
புதிதாக விடுதிகளுக்குள் அனுமதிக்கப்படும் நோயாளர்களை பதினைந்து நிமிடத்திற்குள் வைத்தியர் பார்வையிடல் வேண்டும் என்ற கடமை பட்டியல் உள்ள போதும் ஏன் வைத்தியர் இரவு இரண்டு மணிக்கு வந்து நோயாளரை பார்வையிடாது காலை ஏழு முப்பது மணிக்கு வந்தார்? விடுதி ஆறிற்குரிய இரவு கடமைக்குரிய வைத்தியர் அன்றைய தினம் கடமைக்கு வந்திருந்தாரா? அவர் இரவு வைத்தியசாலையில் தங்கியிருந்தாரா? சிசேரியன் சத்திர சிகிச்சைக்குட்பட்ட நோயாளி இரத்தப்பெருக்கு காரணமாக விடுதிக்கு வந்தபோது தாதியர்கள் நடந்து கொண்ட கடமை பொறுப்பு நடவடிக்கைகள் ஏற்புடையதா? மேற்படி இளம் குடும்ப பெண் வைத்தியசாலையில் வைத்து மனித படுகொலைக்குட்படுத்தப்பட்டது சமூகம் எடுக்கும் நடவடிக்கைதான் என்ன? இச்சம்பவத்தில் வைத்தியசாலை சமூகம் நடந்து கொண்டுள்ள முறைமை வைத்தியசாலை முறைமைக்கு உட்பட்டதா? இதுதான் இலங்கை மாவட்ட வைத்தியசாலைகளின் சாதாரண நடைமுறைகளா? இவை பொதுமக்களுக்கு தெரியாதா? நோயாளிகளுடனான தொடர்பாடல்களின் அரச வைத்தியசாலைகளின் பொதுவான நடைமுறைகள் என்ன? சாதாரண பொதுமக்கள் தொடக்கம் மத பெரியார்களே, கற்றோரே, இளம் குடும்ப தலைவர்களே, எதிர்காலத்தில் தாயாக காத்திருக்கும் இளம் பெண்களே, நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறீர்கள்? நேற்று சிந்துஜா, நாளை யாரோ?